ஒரு மன நிம்மதி கிடைக்கும். எவ்வளோ விஷயத்தை முயற்சி எடுத்திருப்பீங்க சொல்லுங்கள். இந்த ஒரு 1.5-2 வருஷத்தில் எத்தனை தடவை தான் அடி வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து வரான்டா, இவனை அடிக்கணும்டா அப்படின்னு நிறைய சூழ்ச்சி நடக்குது தெரியுமா? நீங்களும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. பரவாயில்ல பரவாயில்ல, நீ என்னென்னால் அழுத்தத்தை கொடு, என்னன்னாலும் வெயிட்டை கொடு, என்னால் 50 கிலோ சுமக்க முடியும்னா நீங்கள் 100 கிலோ கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் 100 கிலோ சுமப்பேன். 100 கிலோ என்னால் தூக்க முடியும்னா நீ 150 கிலோ கொடுத்தாலும் நான் தூக்குவேன், என்னால் முடியும், நான் ப்ரூஃப் பண்ணுவேன்னு எவ்வளவோ அடி மேலே அடி வாங்கி மீண்டும் முயற்சி எடுக்கிறீங்க. அப்போ உங்களுடைய முயற்சியில் உள்ள தடை விலக போகுது. எல்லா விதமான மாற்றத்தையும் சந்திக்க போறீங்க. நம்முடைய மீன ராசி அன்பர்கள் தொழில் ஸ்தானத்தில் பட்ட கஷ்டம், கவலை எல்லாமே விலக போகுது. தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்களுக்கான ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த 2026 உணர்வீர்கள் என்பதை தெளிவாக சொல்லலாம். சார், புதுசாக தொழில் தொடங்கலாமா? அப்படி தொழில் தொடங்கினா எப்போ இருந்து லாபம் வரும்? இந்த ரெண்டு கேள்வி வைப்பீங்க. தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு ஜனவரியிலிருந்து ஜூன் மாதத்துக்குள்ளே இருக்குது. அந்த தொழில் லாபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு, அனுபவத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஜூனுக்கு அப்புறம். பொருளாதாரத்தை நல்லா ஏற்றம், மனசு ரிலாக்ஸேஷன், மன வலிமை எல்லாமே கிடைக்கும். கவலைப்பட தேவை இல்லை. நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிய போகிறீங்க. வீடு மனை வாங்க போகிறீங்க. இவ்வளோ நாளாக வீடு இல்லை, சொந்தமாக ஒரு இடம் கூட இல்லை அப்படிலாம் வருத்தப்பட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. சொந்தமாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம், அதே போல் திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கள், இத்தனை யோகங்கள் உங்களை சார்ந்து வரப்போகுது, தேடி வரப்போகுது. இதனால் நீங்கள் எதையும் தேடி போகல, எதிர்பார்த்தீங்க, ஆனால் நடக்கலை, போய் போட அப்படின்னு.